ஆத்மா நமஸ்தே டு ஆல். இந்த டேரோ ரீடிங்கில் நம்ம பார்க்க போகிறது உங்கள் பர்சன் உங்களை ஏன் வேணான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, எந்த காரணத்துக்குனால உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, உங்கள் பர்சன் உங்ககிட்ட இருந்து என்ன ஒரு ரகசியத்தை மறைக்கிறாங்க, அதை பற்றி இந்த ரீடிங்கில் பார்க்க போகிறோம். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆகுறதுக்காக கமெண்டில் ட்ரிபிள் செவன்னு டைப் பண்ணுங்கள். இந்த கார்டு எனர்ஜி கூட கனெக்ட் ஆயிருவீங்க. இப்போ நம்ம ரீடிங்கில் போகலாம். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆகுதோ அதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டால இந்த மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுடைய எனர்ஜி, உங்கள் பர்சனோட எனர்ஜியை வச்சு இங்கே செக் பண்ணுறப்போ உங்கள் பர்சன் வந்து உங்களை ரொம்பவே அவாய்ட் பண்ணுறாங்க. இது இந்த கார்டில் வந்து நல்லாவே தெரியுது. அதாவது இப்போ அவங்க சில முடிவுகள் வந்து அவங்க லைஃப்பில் வந்து எடுத்திருக்காங்க. அதை எடுத்ததுக்கு அப்புறமா வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து போராட முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய பொறுப்புகள் வந்து இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நிறைய பொறுப்புகள் இருக்குது அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் பேசியிருக்கீங்க. அந்த பொறுப்புகளை வந்து உங்கள் பர்சன்னால் பார்த்துக்க முடியலை. அதாவது உங்கள் பர்சன் வந்து ஸ்டேபிளாக இல்லை. இப்போ அவங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா எல்லாமே அவங்க வந்து சுமக்கிற மாதிரியே இருக்குது உங்கள் பர்சனுக்கு. அதாவது இப்போ இந்த பர்சனுடைய லைஃப்பில் வந்து ஒரு தேர்ட் பர்சனை வந்து இருக்காங்க. இப்போ உங்களை தான் கவனிக்கணும் அந்த மாதிரி இந்த பர்சனுக்கு வந்து தோணலை. ஏன்னா தேர்ட் பர்சன் கொடுக்கக்கூடிய அந்த அழுத்தம் இப்போ எப்படி இருக்குன்னா உங்கள் பர்சனுக்கு வந்து அந்த தேர்ட் பர்சனை மீது தான் கவனத்தை வந்து கொடுக்குது. உங்களை ரொம்ப நம்ப வச்சுருப்பாங்க, நிறைய வந்து ஏமாற்றி இருக்காங்க இந்த நபர். இந்த ரிலேஷன்ஷிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சரியா இல்லை. அதாவது நீங்கள் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து சமமாக வச்சுக்கணும், எப்படியாவது இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து நான் சமநிலைப்படுத்தி ஆகணும், அதாவது கரெக்டாக எல்லாத்தையும் வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறீங்க. அதிகமாக இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு வந்து உணர்வுகள் வந்து இருக்கு. ஆனால் இங்கே எப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன தான் எஃபர்ட் இங்கே கொடுத்தாலுமே வந்து அந்த பர்சன் உங்களை வந்து புறக்கணிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து முடிவு வந்து எடுக்கிறாங்க, அவங்க தான் சொல்கிறத கேட்கணும், இதுதான் முடிவு அப்படின்னு. ஆனால் உங்களால் வந்து இப்போ முடிவுகள் வந்து எடுக்க முடியாது. நீங்கள் முடிவுகள் எடுக்கணும்னு நினைக்கிறப்ப கூட முடிவுகளில் வந்து நீங்கள் ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருக்கீங்க. அதாவது இந்த உறவுக்கு வந்து நீங்கள் முன்னுரிமை கொடுத்து வச்சுருக்கீங்க. முன்னுரிமை கொடுக்கறனால தான் இப்போ உங்களால் எந்த ஒரு முடிவும் எடுக்காமல் ரொம்ப சிரமமாக இருக்கீங்க. நிறைய ஸ்ட்ரெஸ் இதனால் இருக்குது. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து இப்போ இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு, இந்த அளவுக்கு வந்து இவ்வளோ பிரச்சனைகள் வந்திருக்கு அப்படின்னா அதில் வந்து நீங்களும் சில விஷயங்கள் வந்து செஞ்சுருக்கீங்க. இப்போ நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்புக்காக ரொம்ப போராடிக்கிட்டே இருக்கீங்க. போராடிக்கிட்டே இருக்கிறப்ப வந்து அதனால் வரக்கூடிய பிரச்சனைகளையும் வந்து நீங்கள் பார்க்கணும். இப்போ வந்து வரக்கூடிய பிரச்சனைகளை வந்து கவனம் செலுத்த மாட்டேங்கிறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ரொம்ப நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அதனால் வரக்கூடிய விளைவுகளையும் வந்து நீங்கள் பார்க்கணும், சரியா? ஏன்னா இந்த பர்சன் வந்து உங்களை வந்து வேணும்னு தான் நினச்சிருக்காங்க. இருந்தாலுமே தேர்ட் பர்சன் வந்து கொடுத்த அழுத்தங்கள், தேர்ட் பர்சனுடைய அட்ராக்ஷன், இது எல்லாமே உங்கள் பர்சன் அவங்க சைடு இருக்கிறனால இப்போ வந்து அவங்களால ரெண்டு உறவையும் வந்து பேலன்ஸ் பண்ண முடியாமல் இருக்குது. அதாவது இப்போ வந்து அந்த பர்சன் வந்து சொல்லியிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து இதில் ஓப்பனாக சொல்லியிருப்பாங்க, வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்கேன், எனக்கு வேற ஒரு பர்சனை பிடிச்சிருக்கு அப்படின்னு. இது வந்து எப்படின்னா உங்கள் பர்சன் வந்து உங்களை லவ் பண்ணியிருப்பாங்க, சடனாக வந்து இன்னொரு பர்சனை அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். அப்படி இல்லைன்னா வீட்டில் பார்க்கக்கூடிய அந்த அலைன்ஸ் இந்த மாதிரி இருக்கும். உங்ககிட்ட சொல்லுவாங்க, இந்த மாதிரியெல்லாம் பார்த்துருக்காங்க, எனக்கு பிடிச்சிருக்கு, என்னால் வந்து எதையுமே பண்ண முடியாது, இந்த மாதிரி உங்ககிட்ட பேசுவாங்க. ஏன் அப்படின்னா உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட இருக்கிறத விடையுமே அந்த தேர்ட் பர்சனுக்கு மேலே தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதாவது அவங்களுடைய லைஃபுக்கு என்ன வேணுமோ அவங்க லைஃப்பை எப்போவுமே சமநிலையாக வச்சுக்கணும்னு தான் உங்கள் நபர் விரும்புகிறாங்க. எந்த விதமான பிரச்சனைகளும் வரக்கூடாது, அவங்க எப்பவும் சேஃபாக இருக்கணும், உங்கள் பர்சன் எப்போவுமே சேஃபாக இருக்கணும் அப்படின்னு அவங்க சைடை மட்டும்தான் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. செகண்ட் கார்டு செக் பண்ணுறப்ப தெளிவாக காட்டுது, உங்கள் பர்சன் வந்து உங்ககிட்ட ஒரு ரகசியத்தை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த ரகசியத்தை வந்து உங்களுக்கு சில நேரம் வந்து மேலோட்டமாக சொல்லியிருப்பாங்க, ஆனால் வந்து முழுமே அந்த ரகசியத்தை வந்து உங்ககிட்ட சொல்லலை. இந்த பர்சன் கிட்ட ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ரகசியம் மறைஞ்சிருக்கு. வார்த்தைகளால் வெளிப்படுமானு பார்க்குறப்ப வந்து வார்த்தைகளாக வெளிப்படாது. ஆனால் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, அந்த ரகசியத்தை வந்து அவங்க வாயாலே வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக நீங்கள் காத்துக்கிட்டே இருக்கீங்க. நீங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து அவசரப்படவே கூடாது. இப்போ நீங்கள் வந்து ரொம்ப அவசரப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்கள் பர்சனை வந்து சேஸ் பண்ணுறதுக்கு ஏதாவது கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவசரம் கூட படுறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. உங்களுடைய மனசு சொல்கிறதையும் உங்களால் இப்போ கேட்க முடியலை, மற்றவங்க சொல்கிறதையும் வந்து கேட்க முடியலை, ரெண்டையுமே போட்டு குழப்புறீங்க. மற்றவங்க சொல்கிறத வந்து அதிகமாக நீங்கள் கேட்குறீங்க. இதனாலே நீங்கள் இப்போ ஒரு குழப்பமான மனநிலையில தான் இருக்கீங்க. இப்படியே நீங்கள் ரெண்டுமே உங்கள் உள்ளுணர்வும் சொல்கிறதையும் வந்து ஏற்றுக்க முடியலை, வெளியே இருக்கிறத வந்து ஏற்றுக்கொள்கிற மாதிரி இருக்குது. இப்படியே நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா குழப்பமான சுச்சுவேஷனில் தான் நீங்கள் வந்து இருப்பீங்க. உங்கள் பர்சன் கிட்ட இருந்து உண்மையான உணர்ச்சி அதை வந்து நீங்கள் எடுக்க முடியுமான்னு பார்க்குறப்போ அதுக்காக வந்து நீங்கள் திருப்பி திருப்பி ட்ரை பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து பெருசாக வந்து கவனம் இல்லாமல் தான் இருக்கும் அந்த பர்சனுக்கு உங்கள் மேலே. சரியா? அவங்க வந்து உங்கள் மேலே கவனம் செலுத்துவாங்களான்னு பார்த்தா அவங்க வந்து உண்மையாகவே மனசில் இருந்து உங்கள் மேலே ஒரு கவனம் செலுத்துகிறாங்களான்னு பார்க்குறப்ப வந்து அப்படி வந்து கிடையாது. இந்த நபர் மனசில் இருக்கிறத பேசவே மாட்டாங்க, மேலோட்டமாக தான் பேசுவாங்க. இதில் வந்து புதிய உறவு இருக்குது. இந்த உறவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கும். யார் யார் என்ன ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க, இவங்க இப்போ எப்படி இருக்காங்க, எந்த மாதிரியான தொடர்பில் இருக்காங்க, இந்த மாதிரி தான் உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு மர்மம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் குழப்பிக்கிட்டே நீங்கள் இருப்பீங்க. எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்கள் பர்சன் கிட்ட அதை வந்து ஓப்பனாக கேட்கணும் கேட்கணும்னு தான் ட்ரை பண்ணுறீங்க. சிலர் வந்து ஓப்பனாக வந்து கேட்டுருவீங்க, அதனாலே பயங்கர பிரச்சனை வந்திருக்கும். சிலர் வந்து கேட்க தயங்குறீங்க. இந்த மாதிரி தான் இப்போ வந்து உங்களுக்கு கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து நடந்துக்கிட்டு இருக்கிறது. அவசரப்படாதீங்க, பொறுமையாக இருங்க.
சில மறைக்கப்பட்ட ரகசியங்கள் வந்து வெளியே வரும். அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் கால தாமதம் ஆனாலும் வந்து பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக இருக்கிறப்ப வந்து கண்டிப்பாக எல்லா விஷயங்களும் வந்து உங்களுக்கு தெரிய வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தேடக்கூடிய கேள்விக்கான பதில் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். உங்கள் பர்சன் வந்து ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. அதாவது அவங்களுக்கு என்ன வேணுமோ அதுதான் அவங்க செய்வாங்க, அதுதான் அவங்க வந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்போ அவங்களுடைய சைடில் பார்க்குறப்ப வந்து அவங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி ஒருத்தங்க இருக்காங்க. சரியா, ஒரு மெயில் வந்து இருக்காங்க அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி. இப்போ இந்த ரீடிங்கை வந்து ஃபீமேல் அல்லது மெயில் யார் பார்த்துட்டு இருந்தாலும் சரி, ஆப்போசிட்டில் உங்களுடைய பர்சனுடைய இதில் வந்து ஒரு மெயில் வந்து இருக்காங்க. அவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பாதுகாத்துக்கிட்டே இருக்காங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் வந்து அதுலேருந்து காப்பாற்றுறது எல்லாமே அவங்க தான் இப்போ செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. உங்கள் பர்சன் வந்து ரொம்ப கஞ்சத்தனம் பிடிச்ச பர்சனாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கான நேரம் கொடுக்கறது கிடையாது, பாசம் கொடுக்கறது கிடையாது. நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்கன்னா, இழந்துருவோமோ, இந்த நபரை இழந்துருவோமோ அந்த ஒரு பயம் வந்து உங்களுக்கு உருவாகி இருக்குது. சரியா, நீங்கள் இந்த பர்சன் கிட்ட ரொம்ப ஒரு பாதுகாப்பை வந்து உணர்ந்திருக்கீங்க. ஆனால் இந்த பர்சன் கிட்ட நடந்த சில மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா இப்போ ஒரு பயத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. நீங்கள் நிறைய விட்டு கொடுத்துருப்பீங்க இந்த நபருக்காக. சரியா, ஆனால் உங்களால் உங்களுடைய உணர்வுகளை வந்து விட்டு கொடுக்க முடியலை. இப்போ அந்த பர்சன் வந்து எப்படி இருக்காங்க அப்படின்னா உங்களை புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து உங்களுக்குன்னு சில லிமிட் வந்து கொடுத்துருக்காங்க. சரியா, திருப்பி திருப்பி அந்த லிமிட்டை தான் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி தான் இருக்கணும், இதை தாண்டி நீ வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த பர்சன் வந்து அவங்கள பாதுகாக்கிறாங்க, அவங்க லைஃப்பில் எந்த வித பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறத அவங்க வந்து அதில் தெளிவாக இருக்காங்க. இப்போ நிறைய பேருக்கு இதில் வந்து பிரேக்கப் ஆகிருக்கும். பிரேக்கப் அதுக்கப்புறம் என்னென்னா உங்களை வந்து ரொம்ப காயப்படுத்தி இருப்பாங்க. சரியா, உங்களுக்குள்ளாடி இப்போ ஒரு கவலை வந்து இருந்துக்கிட்டே இருக்கு. இப்போ வந்து இந்த மாதிரி கவலை இருக்குது, அந்த பர்சன் உங்களை காயப்படுத்துகிறாங்க அப்படின்னா அவங்க காயப்படுத்துகிறப்ப கொஞ்சம் நீங்கள் கவனமாக வந்து இருங்க. ஆனால் இந்த பர்சனுக்கு வந்து இன்னமும் உங்கள் கூட வாழணும் அந்த ஒரு ஆசை உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கும் இருக்குது, அந்த நபருக்கும் வந்து இருக்குது. ஹாப்பியான ஒரு லைஃப்பை கொண்டு போகணும் அப்படின்னு. ஆனால் இனி வரக்கூடிய நாட்களில் வந்து சில சந்தோஷமான விஷயங்களும் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்களுக்கு நடக்க போகுது. அதாவது அந்த பர்சன் வந்து உங்ககிட்ட ரொம்ப நல்லா பேசுவாங்க. நீங்கள் எப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களோ அதே மாதிரி சில நேரம் இந்த உறவு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக நல்லா தான் இருக்க போகுது. அந்த தேர்ட் பர்சன் இல்லாமல் இருந்தாங்க அப்படின்னா உங்கள் லவ்வில் வந்து எந்த வித பிரச்சனையுமே கிடையாது. சரியா, ஏன்னா ஹாப்பியாக போகும். அது மட்டும் இல்லாமல் அந்த பர்சன் வந்து எப்போவுமே உங்களை தான் தேடிக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் எதிர்பார்க்குறது ஆசைப்பட்ட விஷயம் வந்து நடக்கும். மனசில் ஒரு உங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்குல்ல, அது வந்து நடக்கும். திருப்பியும் வந்து இந்த உறவு நல்லா தான் போகும். இருந்தாலுமே உங்கள் பர்சன் கிட்ட இருந்து நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்க ரொம்ப ஓப்பனாக வந்து பேச மாட்டாங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் பர்சன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்காங்க.
இது நிறைய காமெடி பேசியிருப்பாங்க, நிறைய சிரிப்பு உங்களுக்கு சிரிக்க வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி எல்லாமே இருந்திருக்கு. நல்ல ஆர்வம் உங்கள் மேலே வந்து காட்டியிருப்பாங்க. இதே விஷயம் திரும்ப நடக்கணும்னு ஆசைப்படுறீங்க, நடக்கும். சரியா? அதே மாதிரியான சந்தோஷம் எல்லாமே உங்களுக்கு வரப்போகுது. நிறைய விஷயங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் கற்றுக்கொள்ள போகிறீங்க. சரியா? உங்கள் நபர் உங்ககிட்ட பேசுகிறப்ப எப்போவுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். சரியா? ஏன்னா உங்கள் மனதை வந்து டக்குன்னு வந்து காயப்படுத்திடுவாங்க, கடுமையாக பேசுவாங்க, இதெல்லாமே வந்து நடக்கும். இருந்தாலுமே நீங்கள் வந்து வார்த்தைகளில் வந்து கவனமாக நீங்களும் வந்து இருக்கணும். எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்சன் வந்து உங்ககிட்ட ஒரு விளையாட்டுத்தனமாக தான் இருப்பாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த நபர் வந்து ஸ்ட்ராங்காக இருப்பாங்களான்னு பார்க்குறப்போ அந்த பர்சன் டக்குன்னு வந்து உங்களை ஏமாற்றிட்டு போகிறது தான் காட்டுது. சரியா? வருவாங்க, பேசுவாங்க. பட் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பர்சனுடைய மனநிலை மாறுது அப்படின்னா அந்த பர்சன் வந்து மாறிடுவாங்க. சரியா? எப்போவுமே அவங்களுடைய மைண்டு வந்து எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி தான் உங்ககிட்ட பேசுவாங்க. நீங்கள் இப்போ பேசிகிட்டு இருந்தாலும் அல்லது வரப்போகிற நாட்களில் பேசினாலுமே எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா வாயை மூடிட்டு அமைதியாக இருங்க. சரியா? ஏன் அப்படின்னா வாய் வந்து சரியில்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுகிறப்ப வந்து அதிகமான வார்த்தைகளை விடுறீங்க. சரியா? பயங்கரமான வார்த்தைகளை விடுறப்ப வந்து அங்கே பொறுமை இல்லாமல் இருக்குது, சகிப்புத்தன்மை இல்லாமல் இருக்குது, நம்பிக்கை இல்லாமல் இருக்குது. இதுதான் இங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதாவது வார்த்தைகளை வந்து விடவே கூடாது. உங்கள் பர்சனும் டக்குன்னு வார்த்தைகளை விடுவாங்க, நீங்களும் அதை நினச்சி கவலைப்படுவீங்க. நீங்களும் அமைதியாக அந்த இடத்த வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். இப்போ உங்கள் மனசுக்குள்ளாடி ஒரு குற்ற உணர்வு இருந்துக்கிட்டே இருக்குது. சரியான தூக்கம் இருக்காது. நிறைய நேரம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. கடந்த காலத்தில் நடந்த சில வலிகள் வந்து உங்களை வந்து இன்னமும் காயப்படுத்திக்கிட்டே தான் இருக்குது. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்துக்கிட்டே உங்களுக்கு இருக்குது. இதனாலே உங்களுக்கு ஒரு பயம் வந்து இருந்துக்கிட்டே இருக்குது. எதிர்காலத்தில் வந்து இந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்க போகுது, அந்த ஒரு கவலை பயம் வந்து இப்பவும் உங்களுக்குள்ளாடி போய்கிட்டே தான் இருக்குது. கடுமையான வார்த்தைகளில் வந்து உங்கள் பர்சன் பேசிட்டாங்க, அந்த ஒரு கவலையும் உங்களுக்கு இருக்குது. ரகசியத்தை வந்து இன்னும் பாதுகாத்துக்கிட்டே இருக்காங்களே, ஏன் என்கிட்ட எதுவுமே ஷேர் பண்ண மாட்டேங்கிறாங்க, அந்த கவலை வந்து இருக்குது. இது எல்லாமே வந்து கடந்த காலத்தில் நடந்த சில தவறுகள், உங்கள் மேலேயும் தப்பு இருக்குது, அதை இப்போவும் நீங்கள் புரிஞ்சிருக்கீங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு துயரத்தை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்குது. தூக்கம் இல்லாத ஒரு இரவாக உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ரொம்ப கற்பனை பண்ணுறீங்க, எதிர்மறையாக நீங்கள் ரொம்ப அதிகமாக கற்பனை பண்ணுறீங்க. அந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரியே வந்து திருப்பி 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 எதிர்மறையாகவே நீங்கள் இருக்கீங்க. அதுதான் இன்னும் உங்களை வந்து சோகமாக்கிக்கிட்டே இங்கே இருக்குது. மனவேதனை தான் உங்களுக்கு உருவாகுது. நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தில் இன்னும் உங்களுக்கு வந்து ஒரு தீர்வு கிடைக்க மாட்டேங்குதே, இந்த சோகம் வந்து நீண்டுக்கிட்டே போகுதே அப்படின்னு தான் நீங்கள் இருக்கீங்க. கடந்த காலத்தில் இருந்து வெளியே வர முடியாமல் நீங்கள் இருக்கீங்க. ரொம்ப உணர்ச்சி பூர்வமாக நிறைய டக்குன்னு வந்து உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நபராகவும் இப்போ நீங்கள் இருக்கீங்க. படபடப்பாக பேசுகிறீங்க, ரொம்ப பதட்டமாக இருக்கீங்க, டக்குன்னு சோகமாக இருக்கீங்க.
எல்லா விஷயத்துக்கும் வந்து பயப்படுறீங்க, மாயையில் மாட்டிக்கிட்டே இருக்கீங்க. இதுதான் இங்கே நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த மாயை, இந்த பாஸ்ட், இதில் எல்லாம் மாட்டிக்காதீங்க. இந்த எண்ணத்துல இருந்து நீங்கள் முதல்ல வெளியே வாங்க. நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன் அப்படின்னு நீங்கள் உங்களை நம்புங்க. ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சன்னு நம்புறப்ப பாஸ்ட்ல இருந்து வெளியே வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் சில விஷயங்கள்ல இருந்து உங்களால் தெளிவான முடிவு வந்து எடுக்க முடியும். இப்போ நீங்கள் பாஸ்ட்டை பற்றி கவலைப்படுறது, சரியாக தூங்காதது, இது எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நீங்கள் முதல்ல அமைதியாக ஆகிட்டு உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் ஸ்ட்ராங்காக நீங்கள் இருங்க. உங்களை நீங்கள் முதல்ல ஸ்ட்ராங் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ராங் பண்ணீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து ஒரு புதிய ரிலேஷன்ஷிப்பு வரும். இதில் நிறைய பேருக்கு காமிக்கிறது என்ன அப்படின்னா புதிய ஒரு ரிலேஷன்ஷிப்பை காட்டுது. உங்களுக்கு ஒரு புதிய தொடக்கம் உங்கள் லைஃப்பில் வந்து இருக்குது. சரியா? புதிய ஒரு ஆற்றல், அதாவது அழகான ஒரு பிணைப்பு வந்து உங்களுக்கு உருவாக போகுது. இப்போ நீங்கள் வந்து தனியாக இருக்கீங்க, சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னா உங்கள் லைஃப்பில் வந்து புதிய காதல் வரப்போகுது. புதிய ஒரு நெருக்கமான உறவு வந்து கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து ஏற்பட போகுது. அதில் வந்து நிறைய மகிழ்ச்சி இருக்கும், நிறைய இரக்க குணம் இருக்கும், உங்களுடைய உணர்வுகளை வந்து புரிஞ்சு கொள்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அந்த ரிலேஷன்ஷிப் எப்படி இருக்கும் அப்படின்னா இதயத்தில் இருந்து வரும், உணர்வு பூர்வமாக நம்பிக்கையாக வரும். சரியா? இந்த புதிய ரிலேஷன்ஷிப் வந்து நிச்சயமாக முக்கியமான ஒரு பர்சனை வந்து நீங்கள் மீட் பண்ண போகிறீங்க. இப்போ நீங்கள் ஒன் சைடாக லவ் பண்ணிகிட்டு இருப்பீங்க, இல்லை டபுள் சைடாக லவ் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் அந்த ஆழமான காதல் வந்து இனிமேல் ஆழமான நட்பாக சிலருக்கு வந்து மாறப்போகுது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதிய ஒரு ரிலேஷன்ஷிப், புதிய ஒரு காதலுக்கான ஆரம்பம். உங்களுக்கு பிரேக்கப்பில் இருக்குது அப்படின்னா அந்த உறவு வந்து இனிமேல் உங்ககிட்ட வந்து நெருக்கம் ஆவாங்க. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் தேர்ட் பார்ட்டியுடைய இது இல்லை அப்படின்னா அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து ரொம்ப வந்து க்ளோஸாக இருப்பாங்க அப்படின்னு. உங்களுக்கு புதுசாக ஒரு லைஃப் கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ண போகிறீங்க. அது வந்து லவ்வாக இருக்கணுமான்னு கேட்டால் அந்த மாதிரி கிடையாது. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தையினால் வந்து சந்தோஷம் கிடைக்க போகுது. சரியா? அப்படி இல்லைன்னா புதிய ஒரு நண்பர்னால உங்களுக்கு வந்து சந்தோஷம் கிடைக்க போகுது. இந்த மாதிரி தான் புதிய ஒரு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்குது. உங்கள் லைஃப்பில் என்ன விஷயம் நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் உங்களுக்கு இருக்கணும். சரியா? அந்த தன்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் உங்களுக்கு. இப்போ உங்கள் லைஃப்பில் புதிய பர்சன் வராங்க அப்படின்னா அந்த புதிய வாழ்க்கைக்காக சில அனுபவங்களும் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதை நீங்கள் welcome பண்ணுங்கள். திரும்பவும் சொல்கிறேன், இந்த புதிய உறவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லவ்வர்ஸாக இருக்கீங்கன்னா சிலருக்கு இது வந்து நட்பாக மாறப்போகுது. நீங்கள் நல்ல நட்பில் இருக்கீங்கன்னா காதலராக மாற போகிறீங்க. இல்லை புதிய நண்பர்கள், அப்படி இல்லைன்னா ஒரு குழந்தை மூலமாக உங்களுக்கு வந்து சந்தோஷம் கிடைக்க போகுது. இந்த மாதிரி புதுசாக ஒரு விஷயம், புதிய ஒரு பர்சன் உங்கள் லைஃப்பில் வந்து வர போகிறாங்க. எல்லை இல்லாத சந்தோஷம் அதனால் வந்து உங்களுக்கு அதில் கிடைக்க போகுது. நீங்கள் நன்றி உணர்வோடு இருக்கணும். உங்கள் லைஃப்பில் வந்து நீங்கள் பெற்றுக்கொண்ட அனைத்துக்குமே வந்து நீங்கள் நன்றி செலுத்துங்க. நீங்கள் நிறைய வந்து ஹெல்ப் எல்லாம் வந்து யாராச்சும் உங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. ஸோ பெறப்பட்ட உதவிகளுக்கும் நீங்கள் நன்றி சொல்லுங்கள். வலுவானதாக இருக்கணும் உங்களுடைய நன்றி உணர்வு. மனசில் இருந்து நீங்கள் நன்றி உணர்வை செலுத்தணும். நன்றி உணர்வு அந்த பாண்டிங் வந்து உங்களுக்குள்ளாடி இருக்குது. அதை வளர்த்துக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நிறைய லைஃப்பில் வந்து மிராக்கிள்ஸை வந்து நீங்கள் பார்ப்பீங்க. ஓகே கைஸ், இதுதான் இந்த ரீடிங். இது ஒரு ஜென்ரல் ரீடிங் மட்டும்தான். இதில் உங்களுக்கு எது ரெசனேட் ஆச்சோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க, மற்றதை விட்டுருங்க. உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுச்சுன்னா இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.